அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசி ஒரு விரிவான விளக்கம். இது நூற்றி இருபது டிகிரி முதல் நூற்றி ஐம்பது டிகிரி வரை விரிவது. இதன் அதிபர் சூரியன். இது நிலைத்த ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி. சூரியன் மற்றும் சந்திரன் தலா ஒரு ராசி மட்டுமே ஆளுகின்றன, சிம்மம் மற்றும் கடகம். சிம்மத்தில் குரு, செவ்வாய், சந்திரன் நல்ல நண்பர்கள். சனி, சுக்கிரன், புதன் விரோதிகள். இதன் உடல் அமைப்பு, இந்த ராசியில் பிறந்தவர்கள் உயரமாக வலிமையான உடல் கொண்ட அகன்ற தோள்களுடன் கம்பீரமான தோற்றம் உடையவர்கள். இதன் தன்மை அரச குணம், பெருந்தன்மை, தாராள மனம், தலைமை திறன் கொண்டவர்கள், பொறுமையாக கேட்பவர்கள், நியாயமான தீர்ப்புகள் வழங்குவார்கள். ஆனால் புகழ்ச்சி அவர்களை பாதிக்கக்கூடும். செவ்வாய் அல்லது சனி பாதித்தால் ஆணவம், ஆட்சி மனோபாவம் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனம். துணிவு, பொறுமை, தலைமை திறன் இவர்களின் பலம். ஆனால் அவசரம், ஆணவம், அளவுக்கு மீறிய தாராளம், பிறரின் கருத்தை புறக்கணித்தல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம். இதயம், முதுகெலும்பு, இரத்த ஓட்டம் ஆகியவை சிம்மை சிம்மம் ஆளும் பகுதிகள். இதய நோய், முதுகுவலி, வெப்பக்காய்ச்சல் போன்றவை ஏற்படலாம். சாத்வீக உணவு, சமநிலை வாழ்க்கை அவசியம். செல்வம். இளமையில் அதிர்ஷ்டம், உயர்ந்த பதவிகள், பெரிய நிறுவனங்களில் ஈடுபாடு கிடைக்கும். ஆனால் செலவு அதிகமாகும். அதனால் வயதான பின் சிக்கல்கள் கூடும். சூதாட்டம், ஊக வியாபாரம் வெற்றி தரலாம். தொழில். அரசு, நிர்வாகம், சட்டம், மருத்துவம், பாதுகாப்பு, கலை, வணிகம் போன்ற துறைகளில் தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பம். வீட்டில் தலைமையை விரும்புவர். ஆடம்பர வாழ்க்கை, அழகான வீடு, சமூக செயல்பாடுகளில் ஈடுபாடு. குழந்தைகள். சிம்ம குழந்தைகள் ஆற்றல் மிகுந்த தலைவர்கள், விளையாட்டில் குழு தலைவர்களாக இருப்பார்கள். சிம்மத்தினுடைய தொழில் ஒரு கேபி பார்வை. இது ஐந்தாவது ராசி. படைப்பாற்றல், ஊகம், தலைமை. கேபியில் பத்தாவது பாவ உபாதிபதி தொழிலை நிர்ணயிக்கும்.
இந்த வீட்டில் கேபியின் கேபியில் பத்தாம் பாவம் விழுந்தால் கீழ்காணும் நிலைப்பாடுகள் ஏற்படலாம். சூரியன் அதிகாரம், அரசு, தலைமை. சூரியன் பத்தாம் பாவ உபாதிபதியாக இருந்தால் நிர்வாகம், அரசியல், உயர் பதவிகள் மற்றும் பிற கிரகங்களின் ஆளுமை. செவ்வாய் ஆறு பத்து பாவங்களுடைய உபாதிபதியாகவோ அல்லது நின்ற உபாதிபதியின் நட்சத்திராதிபதியாகவோ வந்தால் பாதுகாப்பு, அறுவை சிகிச்சை, பொறியியல், இராணுவம். புதனாயிருப்பின் விற்பனை, தொடர்பு, கணக்கியல், ஐடி ஆலோசனை. குருவாகின் சட்டம், நீதித்துறை, வங்கி, கல்வி, மருத்துவம். சுக்கிரனாயிருந்தால் கலை, ஆடை, ஆடம்பர ஆடம்பர பொருட்கள், போக்குவரத்து, விருந்தோம்பல். சனியாயிருப்பின் சுரங்கம், நிலம், கனரக தொழில், அரசு சேவை. பிற அம்சங்கள்: எழுத்து நேராக, தைரியமாக, அழகான வளைவுகளுடன் இருக்கும். சிம்ம ராசியின் அதிர்ஷ்ட நாள் ஞாயிறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்டக்கல் மாணிக்கம், பச்சை மரகதம். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது. பரிகாரங்கள்: சூரியனை வலுப்படுத்துதல். தினமும் ஆதித்ய ஹிருதயம் அல்லது காயத்ரி மந்திரம் ஜபிக்கவும். காலை சூரியனுக்கு நீர் அர்ப்பணிக்கவும். சூரியன் உங்களுக்கு உகந்ததாக இருந்தால் மாணிக்கம் அணியலாம் அணியலாம். ஆனால் தக்க ஜோதிடரின் ஆலோசனையின் பேரில் இதை செய்ய வேண்டும். பாதிப்பு சமநிலை. சனி பாதித்தால் தாழ்மை, சேவை, கருப்பு எள் அல்லது எண்ணெய் தானம். செவ்வாய் பாதித்தால் கோபம் கட்டுப்படுத்தல், தாமிர பொருட்கள் அல்லது பருப்பு தானம். சுக்கிரன் பாதித்தால் ஆடம்பரம் தவிர்த்து வெள்ளை உடை அல்லது அரிசி தானம். வாழ்க்கை முறைகள்: சத்துவ உணவு, யோகம், தியானம். ஆணவம், புகழ்ச்சி தவிர்த்து பொறுமை வளர்த்து கொள்ளுதல் அவசியம். இதனுடைய கால நிர்ணயம் கேபி முறைப்படி தொழில் முன்னேற்றம் பத்தாவது பாவ உதாதி உபாதிபதியின் தொடர்புடைய கிரகங்களின் தசாபுத்தி காலத்தில் நிகழும். பரிகாரங்கள் அந்த காலத்துடன் இணைந்து செயல்பட அதிக பலன் உண்டு. இத் இதுவரை எம்மை கவனித்தமைக்கு நன்றி, வணக்கம்.